வணக்கம் நண்பர்களே. அதாவது தலைக்கறி, அதில் தலையில் இருக்கிற மூளை ஃப்ரை, இது ரெண்டும் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே தலைக்கறி வந்து அதில் என்னென்ன போடுறோமியா?
உப்பு, மிளகாய், ஜீரகம், மிளகு,
உப்பு, மிளகாய், ஜீரகம், மிளகாய், அப்புறம் தண்ணி, அப்புறம் உப்பு போட்டியா?
தண்ணி,
உப்பு தான் போட்டியா? சரி, போட்டு எத்தனை விசில் விட்ட குக்கரில்?
10 10.
ஆ, 10 விசில் விட்டேன். சரி, இப்போ இது ரெண்டையும் பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம்? ஃபஸ்ட்டு தலைக்கறி இது பண்ணிக்கலாமா? சரி, ஃபஸ்ட்டு தலைக்கறி வந்து பண்ணுறோம். அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டோம். அடுப்பு பற்ற வச்சுட்டு பாத்திரத்தை வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றுறோம். அடுத்தது கடுவா, கடுகு, ஏற்கனவே சாந்து அரைச்சி வச்சாச்சு. சாந்தில் என்னென்ன? மிளகாயி, வரமிளகாயி, அப்புறம் கொத்தமல்லி, அப்புறம் என்னது அரிசியா, அரிசி வறுத்த அரிசி, அப்புறம் என்ன போட்டால்
வெங்காயம், பூண்டு,
வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. ரைட்டு. இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த வேவிச்ச கறி வந்து போடலாம். தலைக்கறி போட்டாச்சு. அடுத்தது சாந்து ஊற்றிக்கலாம். சாந்து ஊற்றிக்கிட்டோம். இந்த சாந்து ஊற்றுனதை தண்ணி ஊற்றி கலக்கிறோம். கலக்கிட்டு என்ன பண்ணுறோம்னா அதில் ஊற்றிக்கிறோம். இதில் ஊற்றிக்கிறோம். அடுத்து என்ன, இதை வாஷ் பண்ணி ஊற்றிக்கிறோம். வாஷ் பண்ணி ஊற்றிட்டு ஒரு கலக்கி விட்டுக்கிறோம்.
அப்புறம் உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறோம். அப்புறம் குழம்பு வந்து கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுறோம். கொதிச்சுன்னா ஆட்டு தலைக்கறி குழம்பு ரெடி. அடுத்து வந்து நம்ம வந்து மூளை ஃப்ரை வந்து எப்படின்னு பார்க்கலாம், எப்படி வறுக்கிறதுன்னு சொல்லி. மூளை ஃப்ரைக்கு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறோம் லைட்டாக, போதும், கணக்காக ஊற்றிக்கிறோம். அடுத்து சிறிது கடுகு, கடுகு போட்டதுக்கப்புறம் வெங்காயம் பூண்டு போட்டு வறுக்கிறோம். அடுத்து வெங்காயம் வணங்கட்டும், மூளை போட்டுக்கலாம். சிறிதளவு மஞ்சள் தூள். தலைக்கறிக்கு இது வந்து கொஞ்சோண்டு சாந்து எடுத்து வச்சுருந்தோம், அதை வந்து தண்ணி கலந்து ஊற்றிக்கிறோம். ஊற்றி ஒரு கலக்கு. சிறிதளவு மல்லித்தூள், கொஞ்சம் கறி மசாலா, கொஞ்சம் மட்டன் மசாலா, இதெல்லாம் கலந்து இப்போ வந்து வறுத்துக்கிறோம். வறுத்துக்கிட்டு அப்படியே வேக விடுறோம். இப்போ சைடில் அதாவது இந்த தலைக்கறி குழம்பு ரெடி. எங்கே எடுத்துக்காட்டு. குழம்பு டேஸ்ட் பண்ணி பாரு எப்படி இருக்குது.
எப்படி கரெக்டாக இருக்குதா? டேஸ்ட்டாக இருக்குதா? ஆ சரி, தலைக்கறி ரெடி. அடுத்து இப்போ மூளை வேகணும், வேகிறதுக்கு விட்டுருவோம். வேகட்டுன்னு அப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். அடுத்தது சிறிதளவு உப்பு அப்படியே விட்டுருவோம், வேகட்டும். இப்போ நம்ம வந்து வச்ச தலைக்கறி குழம்பு மூளை ஃப்ரை வந்து எப்படி டேஸ்ட்டுக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குழம்பு வந்து எப்படின்னு பார்க்கலாம். பயங்கர சூடாகுது. சூப்பராக இருக்குது. அடுத்து மூளை ஃப்ரை. மூளை ஃப்ரை பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. அடுத்தது தலைக்கறியில் இது வந்து நாக்கு. நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து தலைக்கறி எப்படி வேவிக்கிறதுன்னு அந்த ப்ரொசீஜர் போடவே இல்லை. அடுத்த டைம் வீடியோ போடும்போது முழு ப்ரொசீஜர் வந்து போட்டு உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வில்லேஜ் கிளவுட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.